அடுத்ததாக அனந்து அவர்கள், திரு அனந்து, அருகில் இருக்கும் நபர்களையாவது கைதட்ட சொல்லிவிட்டு வாருங்கள். இவர் டெக்னிக்கல் கவிதை.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கும் கவிதைக்குமான தொடர்பு 10வது படிக்கும் போது ஏற்பட்டது. நான் அப்போ தான் லவ் பண்ணேன். லவ் பண்ண கவிதை எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த கவிதை எதை பற்றினதுன்னா, இப்போ எல்லாருமே காதலை பற்றி எழுதியிருப்பாங்க. பட் எல்லாருக்கும் ஒரு நட்பு இருக்கும். அந்த நட்பு பார்த்தீங்கன்னா காதலால் தொலைக்கப்பட்டிருக்கும், இல்லை ஸ்டில் கண்டினியூ இருக்கும், கல்யாணத்துக்கு அப்புறம் மறந்துருப்போம். ஸோ அந்த நட்பை பற்றி இது நண்பர்கள் தினத்துக்கு நான் எழுதின கவிதை லாஸ்ட் இயர். ஸோ அதை இப்போ படிக்கணும். வகுப்பறையில் வேற்று கிரக வாசிகள் போல் ஆண்களும் பெண்களும் வெறுமையாய் அமர்ந்திருக்க, பார்வையிலேயே புரிந்து கொண்ட கைக்குழுக்களில் தொடங்கியது நம் நட்பு. 4 நாட்களில் புரிந்துவிட்டது நட்பிற்கினியவள் நீ என்று. எவன் சொன்னது பெண்ணின் மனது பெண்ணிற்கு தான் தெரியும் என்று? மௌனத்தில் நீ இருந்தும் உன் மனதை படிப்பதில் சிறந்தவர் என்னை தவிர வேறெவரும் உண்டோ? நம் நட்பு உயிர் வாழ நாம் சந்தித்த சங்கடங்கள் பல. நம் நட்பு உயிர் வாழ நாம் சந்தித்த சங்கடங்கள் பல. ஆனால் நம் மனதில் சஞ்சலங்கள் இருந்ததில்லை. எனக்கு இளையராஜா பிடிக்கும், உனக்கு ஏ.ஆர். ரகுமான். மதில் சுவரில் அமர்ந்து மணிக்கணக்கில் சண்டைகள் போட்டிருக்கிறோம். என் பிறந்த நாளில் உன் பரிசாக என் கைகளில் தவழ்ந்தது இசைஞானியின் இசைப்பேழை. நாம் சுயநலம் மறந்தும் சுயத்தை இழக்கவில்லை. வெட்கத்துடன் திருமண அழைப்பிதழை நீ கொடுத்த போதுதான் நீ பெண் என்பதையே நான் உணர்ந்தேன். அதை என் கைகளாலேயே கொடுக்க சொல்லி ஊரார் வாயை நீ அடைத்த. என் காதலுக்கு தூது போனவள் நீ, என் காதலுக்கு தூது போனவள் நீ. நம் நட்பை கொச்சைப்படுத்திய அந்த காதலையே தூக்கி எறிந்தவன் நான். நம் நட்பை கொச்சைப்படுத்திய அந்த காதலையே தூக்கி எறிந்தவன் நான். இன்று அவள் எங்கே இருக்கிறாள் தெரியவில்லை. இன்று அவள் எங்கே இருக்கிறாள் தெரியவில்லை. இத்தனை வருடங்கள் ஆனாலும் மனம் மாறாமல் வீசிக்கொண்டிருக்கிறது நம் நட்பு.
மொபைல் போன்ல கவிதையை எழுதி படிச்சு கொண்டு வந்திருக்காரு. மொபைல் போனுக்கும் அவருக்குமான நட்பு இதுல இருந்து வெளியில வருது. அது கடைசியா நட்பு அப்படின்னு முடிச்சாரு. உண்மையாவே உங்களுக்கு அன்பு பண்ற நண்பர்கள் இருந்தா இப்ப கால் பண்ணிருப்பான். கால் பண்ணியிருந்தாங்கன்னா மண்டை காஞ்சிருப்பீங்க. நான் கூட சொன்னேன், பக்கத்துல மதுமிதா அவர் நம்பர் இருந்தா ஒரு வாட்டி கால் பண்ணுங்க, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு. படிச்சுக்கிட்டே இருக்க, இனி இனி என்ன செய்வாரு? இருந்தாலும் மிக அழகாக காதலை மறுத்த நட்பை பற்றி பாடி சென்றிருக்கிறார்.